வேலவனே, என் அப்பனை ஆதரிக்க வாருமையா.
நகுவீரையர் நகர சிங்கர நாவில் கூடியிருப்பாய். என் சரஸ்வதி நல்லோசை தந்திடுவாய்.
ஏன் இன்னும் தாமதம் எந்தானை ரட்சிக்க இந்திரனே நீ வாருவாய். ஏ அப்பனே இந்திரனே நீ வாருவாய்.
கொங்கு தமிழ்நாட்டில கோலாகலமாக கும்மியதும் ஆடி வரோம். சபையோர குதித்து மெய்யாடி வரோம்.
செய்தன் ஐயா பழனியிலே அன்பாய மந்தவனே ஆறுமுக வேலவனே, என் அப்பனையும் ஆதரிக்க வாருமையா.
வேளராசி வள்ளி கும்மி ஆடுகிற பெண்களுக்கு அன்புடனே
அருவர்கள் சித்தர்கள் உன்னை தேடி.
செய்தார் வள்ளியம்மன் கும்மியதில் வையகத்தில் யான்
கம்பிராய் நாவில் கூடியிருப்பாய். என் சரஸ்வதியின் நற்கூறல் நீ தருவாய்.
செய்தார் தன்னானே நானானம் தானே நானானம் தானே நானே நன்னா. ஓ தன்னானாம் தானே நானே நன்னா.
செய்தார் தன்னானம் தானானம் தானே நானானம்
தானே நானே நன்னா. ஓ தன்னானாம் தானே நானே நன்னா.
நன்னம் நன்னம் தானே நன்னா தானே நன்னை நானா. ஓ நன்னம் தானே நன்னா தானே நன்னை நானா.
செய்தார் வேத முதல் ஓதுகிற மாதவர்கள் ஓர் கூட்டம் அங்கு வேண்டுமென்ற கவிவான்கள் புஷ்பான்கள் அவதாட்டம்.
நன்னம் தானே நன்னா தானே நன்னை நானா. ஓ நன்னம் தானே நன்னா தானே நன்னை நானா.
செய்த இந்த குமியான மலை ஆண்டி நகர் கிணையாகும். இனி யார் உரைப்பார் சொல்லும் என்றால் இந்த நகர் கிணையாகும்.
தன்னன்னம் தானே நன்னா தானே நன்னை நானா. ஓ தன்னன்னம் தானே நன்னா தானே நன்னை நானா.
செய்த தம்பியாரே தமையனாரே சரித்திரத்தை கேளுங்கள்.
தானே நன்னா தானே நன்னை நானா.
செய்தார் கற்பமது தரித்துமே அற்புதமாய் ஓர் குழந்தை அந்த வள்ளி கொடி இடையே துள்ளி விளையாடுதங்க.
தன்னன்னம் தானே நன்னா தானே நன்னை நானா. ஓ தன்னன்னம் தானே நன்னா தானே நன்னை நானா.
ஆந்தை.
தானே நன்னா தனம் தான நானே நானே நன்னா தானே நன்னா.
கொடி கும்மிதானே பாருலகில் நான் பாட பாருலகில் உள்ளவங்க பத்தி வீடை கொடுக்க.
நன்னம் தானே நன்னா தானே நன்னா தனம் தானே நானே நன்னா தானே நன்னா.
வள்ளி அம்மங்கும் மீதனை வையகத்தில் நான் பாட வையகத்தில் உள்ளவர்கள் வாழ்த்தி வீடை தார.
நன்னம் தானே நன்னா தானே நன்னா தனம் தானே நானே நன்னா தானே நன்னா.
ஆசைக்கு சைந்ததொரே அன்புள்ள நாயகனே அடியால் உரைக்கும் செய்தி இன்பமுடன் கேட்டிடவே.
நன்னம் தானே நன்னா தானே நன்னா தனம் தானே நானே நன்னா தானே நன்னா.
என்ன குறை உந்தனுக்கு என்னுடைய பெண்மையிலே இப்பொழுதே சொல்லு என்றால் அப்பொருளை வாங்கித் தரேன்.
நன்னம் தானே நன்னா தானே நன்னா தனம் தானே நானே நன்னா தானே நன்னா.
பெண் குழந்தை இல்லாத பெரும்பாவியான நான் பேசுறாரே வையகத்தில் பெண்ணில் பாவி என்ன.
நன்னம் தானே நன்னா தானே நன்னா தனம் தானே நானே நன்னா தானே நன்னா.
இல்லாத பெண் குழந்தை நாமல் செய்வோம் அடி தெரியாமல் பெருக்குகின்றாய் பெண்ணரசின் நாயகியே.
தன்னே நன்னம் தானே நன்னா தானே நன்னா தனம் தானே நானே நன்னா. திக்கி இத்தனம் தன்னிலே வெண்குழந்தை இல்லை ஏழென்ன செய்வேன் ஈஸ்வரரே.
தன்னே நானன்னம் தன்னானே நன்னம் தானன்னே நானன்னம் தன்னானா தானன்னே நானன்னம் தன்னானே நன்னம் தானன்னே நானன்னம் தன்னானா.
சப்தகன்னி மாறாய் மாறே சாற்றுகிறோம் எங்கள் தவக்குறையை இந்நாளில் ஒரு வெண்குழந்தை இல்லை ஏழென்ன செய்வேன் ஈஸ்வரரே.
தன்னே நானன்னம் தன்னானே நன்னம் தானன்னே நானன்னம் தன்னானா தானன்னே நானன்னம் தன்னானே நன்னம் தானன்னே நானன்னம் தன்னானா.
திங்கள் கன்னிச்சாடையோனே உயர் வேமனாகுன்ற துணையோனே மங்கள கல்யாணி பார்வதியால் ஒரு வெண்குழந்தை ஒன்று தந்திடுவாய்.
தன்னே நானன்னம் தன்னானே நன்னம் தானன்னே நானன்னம் தன்னானா தானன்னே நானன்னம் தன்னானே தன்னானா.
யார் முன்னோர் செய்த பெரும் பலியோ அந்த மூத்தோர் செய்த தவக்குறையோ இந்நாளில் ஒரு வெண்குழந்தை இல்லை ஏனென்ன செய்வேன் ஈஸ்வரரே.
ஆச்சி விசாலாட்சி மீனாட்சி பிறந்தவள் காமாட்சி பேச்சிவான பேச்சு லட்சுமி தங்க பேரு சொல்லி குமியாடுங்கம்மா.
அவர் மருவக்கதுவையாகாதென்றென்று வேடுவராஜனும் நம்பி பெண்ணும் அரியரி தன்னில் அவர் வடியோர் அவர் வடியோர் வெண்குழந்தை.
இந்த வருஷங்காலிலே நம்ம ஈஸ்வரியால வாசலிலே மிஞ்சி கோலுசைகள் காணாமல் தாளம் எட்டு பாடி கூமியாடுங்கம்மா.
முன்னோர் செய்த பெரும் பலியோ அந்த முத்தோர்
வாசகமும் சொல்லி பாறையிலே.
வர்மர் குருவளவு அழகனே வள்ளி வங்கனை தெய்வானை நாயகனே வறுமை நோயெல்லாம் வைத்திடுவாள் எங்கள் தாயே சரஸ்வதி தேவி அம்மா.
கத்தார வேலி தன்னை தாண்டுங்கடா அட தாண்டுங்கடா தம்பி, அந்த காரணமாய் கிழங்கெடுக்க போவோமடா நாம. சுருளி முள்ளு புதர தன்னை நுழையுங்கடா கண்ணா, அட நுழையுங்கடா தம்பி, அந்த நீதமாய் கிழங்கெடுக்க போவோமடா நாம. கிழங்கெடுத்தா குளிதனிலே மாடு வந்து ஈன புள்ளி மாடு வந்து ஈன அந்த மகாதேவ அருளாலே பெண் குழந்தையாக. இருவலத்தின் காரணமே தெரியலடா கண்ணா, அட தெரியலடா தம்பி, நான் சீக்கிரத்தில் கிழங்கெடுத்து போவோம் நாம. ஐயோ ஐயோ என்று சொல்லி மாய குரலை கேளு, அந்த மாய குரலை கேளு, அது அறிந்து வர வேடு வர ஏறு வேறு போவோம். அஞ்சாதடா அஞ்சாதடா வேடர்களே ஓவோ வேடர்களே ஓவோ, நான் குழந்தை அதிகமாக இருப்பதனால் தானே. பெண் குழந்தாதான் எடுத்து விரியமாக வளர்த்தி அட பிரியமாக வளர்த்தி அட சித்தர்களை இத்தனையில் நான் ஒரு பெண்களே. நன்னே நன்னம் தானே நன்னே நானே நன்னே நானா தனம் தான நன்னே நானா தனம் தானே தான நன்னே நானே நன்னே நானா.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
தாந்தை
தகதிகதோம் திகிதிகதோம் தாதாதைய தையத்தோம்.
நானே நன்னா தானா நம் தான் நன்னே நன்னே.
நாம் செயல் தாலாட்டு கைகளுக்கு தங்க வளையல் தான் தரித்து நேரிட்டு போட்டு மிட்டு நேர் நேர் நேர்.
சார் தன்னே நானே நன்னம் தானே நன்னா தானன்னம் தான் நன்னே நானே.
நாம் செய்ய 1-2 வயதுமாகி ஓலமிட்டு விளையாடி விளையாடி தான் இருக்கும் நாளில.
தன்னே நானே நன்னம் தானே நானே நன்னா தானன்னம் தான் நன்னே நானே.
நாம் செய்ய 5-6 வயதுமாகி அருந்தமிழை கற்றுணர்ந்து கற்றுணர்ந்து தான் இருக்கும் நாளில.
சேர் தன்னே நானே நன்னம் தானே நானே நன்னா தானன்னம் தான் நன்னே நானே.
நாம் செய்ய பேர் வெறிய பட்டு உடுத்தி வர்ண நகைதான் பூண்டு சித்திர பதுமை போல தோன்றினாள்.
சேர் தன்னே நானே நன்னம் தானே நானே நன்னா தானன்னம் தான் நன்னே நானே.
நாம் செய்ய பேர் வெறிய.